ஏன்னு சொன்னால் இன்று குறிப்பாக இலங்கை இஸ்லாத்துக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் எதிராக ஒரு பாரிய சதித்திட்டம் தீட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு பின்னணியில் ஒரு சில சதிகாரர்களுடைய முயற்சி இருந்து கொண்டிருக்கிறது. இங்கு ஒரு வகையான அலர்ஜி ஏற்பட்டிருக்கிறது. மாற்று மாற்றிடத்தில் பள்ளிவாசலை கண்டால் ஒரு வகையான அலர்ஜி, குர்ஆனை கண்டால் ஒரு வகையான அலர்ஜி, முஸ்லிம்களை கண்டால் ஏதோ அவர்கள் எங்கிருந்து வந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்களை போன்று பார்ப்பதும் இவர்களை எப்படியாவது வெளியேற்றி விட வேண்டும் என்கின்ற ஒரு வகையான அந்த மூளைச்சலவை செய்யப்பட்டு பிரெயின் வாஷ் பண்ணப்பட்ட நிலையில் இன்று பெரும்பான்மை சமூகம் இன்று குறிப்பாக இருப்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. ஊடகங்களை பார்க்கின்ற போது நாளுக்கு நாள் எந்த பள்ளிவாசல் எந்த நேரத்தில் கை வைக்கப்படும், எப்பொழுது முஸ்லிம்களுக்கு மாற்று மற்றவர்களுக்கு இடையிலே ஒரு இனக்கலவரம் ஏற்படும் என்பதை அறிய முடியாத ஒரு பதட்டமான நிலைமையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு பின்னணியில் யார் என்று பார்த்தால் இஸ்லாத்தின் ஒன்னா நம்பர் எது விரோதியான, கியாமத் நாள் வரைக்கும் விரோதியான யகூதிகள் பின்னணியில் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த யகூதிகள் என்று தனது எம்பசியை திறந்து விட்டார்கள். அதுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கிவிட்டது. இந்த யகூதிகள் என்றைக்கு உள்வாங்கப்பட்டார்களோ, என்றைக்கு அவர்களுக்கு தூர அமைப்பதற்கு இடமளிக்கப்பட்டதோ அன்றையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லிம்களுக்கு எதிராக, இஸ்லாத்துக்கு எதிரான போக்கு இருந்த சிந்தனைகளை தூண்டிவிட்டு கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பிலே எப்பொழுது புகை காயலாம், எப்பொழுது குழல் காயலாம் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதுக்கு சாதகமாக இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மை சமூகத்தில் ஒரு சில, அதாவது இருக்கக்கூடாத சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு சிலர்கள் அதுக்கு துணை போவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த காலகட்டத்தில் முஸ்லிம்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? முஸ்லிம் சமூகத்துக்கு பெரிய கடமை இருக்கு. அதிலேயும் குறிப்பாக இந்த உங்களுக்கு கடமை இருக்கு. இந்த நாட்டிலே ஏற்கனவே இனங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்படாததுக்கு ஒரு முக்கியமான காரணங்கள் ஒன்று மொழி பிரச்சனை. மொழி பிரச்சனை ஒன்று இருந்தது. மாநில வந்து எல்லாருக்குமே நல்ல சிங்கள ஏழுமை நான் நினைக்கிறேன். உங்களுக்கு சிங்கள மொழி நல்ல சரளமாக ஏழுமை நினைக்கிறேன். நீங்க என்னாலும் ஒவ்வொரு நாளும் நீங்க எல்லோரும் என்ன செய்யக்கூடியீர்கள்? சிங்கள சகோதரை, மாற்று மத சகோதரரை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கின்றது. இந்த வாய்ப்பை நீங்க என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? மிக தெளிவான முறையில் பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்த வாய்ப்பை என்ன செய்யணும்? பயன்படுத்தி மார்க்கத்தை அவங்களுக்கு சொல்லணும். என்ன நீங்க சொல்லணும்? ரெண்டு பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. இவங்க இப்படி எல்லாம் சதித்திட்டம் தீட்டுறதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று, இந்த இஸ்லாமிய மார்க்கம் நம்ம அப்பம் பாட்டன் சொத்து என்று அவங்க வழங்கி வச்சிருக்காங்க. இந்த குர்ஆன் இருக்கிறது இது முஸ்லிம்களின் சொத்து, அரபு நாட்டு சொத்து. இந்த அரபு நாட்டில் இறக்கப்பட்ட இந்த ஐட்டத்தை இவங்க வச்சுக்க கொண்டுதான் இவங்க என்ன சொன்னாங்க, வேற வேற மாற்று மாற்றலை கொல்ல வேண்டும், அவளை எதிர்க்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை அவர்களுக்கு இருக்கிறது என்று தவறான கருத்துக்கள் அவர்களுக்கு விதைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம மக்களுக்கு நிறைய பேருக்கு குர்ஆனை பத்தி தெரியாது. அப்ப குர்ஆனை பத்தி அறிவு நம்ம மக்களுக்கு இல்லை என்கின்ற போது அவங்களுக்கு இருக்குமா? யாராவது ஒருத்தன் அவங்கள அந்த மனஸ்தாரங்களை வச்சு குர்ஆன்ல இப்படி இருக்கு, குர்ஆன்ல அப்படி இருக்கு, குர்ஆன்ல இல்லாத இவ கொண்டு குவிங்கண்டு இருக்கு, ஏதாவது வேறுக்கு மாறாக தவறான கொள்கைகளை பரப்புகின்ற போது உடனே ஊட்ட போய் சிங்களத்தை மொழிபெயர்க்கப்பட்ட குர்ஆன் எடுத்து படிச்சு பார்த்துருவாங்களா?
அந்த அளவுக்கு சிங்கள மொழியில் மொழியாக்கம் செய்யப்பட்ட குர்ஆன் இருக்கிறது, அந்த அளவுக்கு அறிஞானம் இருக்கிறது. அவங்க எதை நம்புவாங்க? எதை சொல்லப்படுகிறதோ, என்ன கருத்து விதைக்கப்படுகிறதோ அந்த நச்சு விதைக்கப்பட்ட கருத்துக்கள் உள்ளங்களில் நஞ்சாக மாறுகின்ற போது குர்ஆனை கண்டால் எரிக்க வேண்டும். எந்த ஒரு இனக்கலவரம் ஏற்படுகின்ற போதோ என்ன செய்கிறார்கள் பார்த்தீங்களா? முதலில் குர்ஆனை எடுத்து எரிக்கிறார்கள், ஹவுல போடுறாங்க, குர்ஆனை பார்த்து வைக்காங்க. ஏன் பார்த்து வைக்காங்க? அவங்களுக்கு அப்படி ஊட்டப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? இந்த குர்ஆன் இருக்கிறது, இந்த குர்ஆன் எங்க வீட்டு சொத்து இல்ல, அரபு நாட்டு சொத்து இல்ல. இது யாருடைய விஷயம் தெரியுமா? யா ஐயுஹன்னாஸ், மக்கள் எடுத்து சொல்ல விஷயம். மாற்று மதம் என்ன சொல்லணும் தெரியுமா? இப்ப செய்யற தாவா பணியில முக்கியமானது நமக்குள்ள உள்ள குழப்பம், அது இருக்கட்டும். நம்ம நாட்டில் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு வந்து கொண்டிருக்காங்க, உள்வாங்கப்படுறாங்க, அதுக்கு பெரிய முயற்சி தேவையில்லை. காலத்தின் அவசியமாக அஃதலுல் இல்மி இல்முல் ஹால், அறிவுல சிறந்த அறிவு காலத்துக்கு ஏற்ற அறிவு. இப்ப நமக்கு எல்லாருக்கும் இருக்க கடமை என்ன? மாற்று மதத்தில் சந்திக்கின்ற போது, பிரதர் நீங்க இந்த குர்ஆனை பத்தி தவறா வழங்கியிருக்கீங்க, இந்த குர்ஆனை நீங்க எடுத்து பாருங்க. யா ஐயுஹன்னாஸ், உலகத்தில எங்க எல்லாம் மனிதனாக பிறந்திருக்கீங்களோ அந்த அனைத்து மனிதர்களே என்று மனிதர்களை பார்த்து கூப்பிடுவோம். அரபிகளை என்றோ முஸ்லிம்களை என்றோ மூமின்களை என்று விழிக்காமல் யா ஐயுஹன்னாஸ், ஒட்டுமொத்த மனிதர்களை என்று அழைக்கப்படுகிறது. நீ மனிதனா இல்லையா? உனக்கு சேர்த்து அந்த குர்ஆன். சூரியன் எல்லாருக்கும் பொதுவானது, சந்திரன் எல்லாருக்கும் பொதுவானது, காற்று எல்லாருக்கும் பொதுவானது, கடல் நீர் எல்லாருக்கும் பொதுவானது. இது மாதிரி அல் குர்ஆன் அனைவருக்கும் பொதுவானது. வேண்டினவர்கள் எடுத்து படித்துவிட்டு நேர்வழியின் பக்கம் பெறலாம் என்கின்ற இருந்த கருத்தை சொல்ல வேண்டும். ஏன் அரபுல வந்திருக்கு? அடுத்த கேள்வி அவங்க கேட்பான். அப்படியா பொதுவான வேதம் என்றா ஏன் அரபுல வந்திருக்கு? இந்த கேள்வி அவங்க கேட்பாங்க. இது கஷ்டமான வாதமா? இது பெரிய வாதமா? இல்ல. உலகத்துல எந்த மொழியில வந்தாலும் ஏன் இந்த மொழியில வந்திருக்கு அப்படிதான் கேட்பான். இன்னைக்கு 3000 மொழி அங்கீகரிக்கப்பட்ட மொழி உலகத்துல இருக்கு. 3000 மொழி பேசக்கூடிய இருக்காங்க. அப்ப 3000 மொழி பேசுறவங்க வந்து ஏன் தமிழ்ல வரல, ஏன் இங்கிலீஷ்ல வரல, ஏன் உருதுல வரல, இப்படிதான் கேள்வி வைப்பான். அப்ப ஏதாவது ஒரு மொழியில தான் பொதுமறை இருக்க வேண்டும். அப்ப ஏன் அரபுல இருந்துச்சு? கிரு தூதராக, கிருதி நபியாக அல்லாஹ் தேர்வு செய்தது முகமது நபிய. முகமது நபிக்கு அரபை தவிர வேற எந்த மொழியும் தெரியாது. எனவே தான் குர்ஆன் அரபில் வந்ததே தவிர இதுக்கு முதலில் வழங்கப்பட்ட வேதங்கள் எல்லாம் அரபு மொழியில் வரவில்லை என்கிற கருத்தை நாங்கள் தெளிவாக சொல்லுகின்ற போது நிச்சயம் அவர்களுக்கு உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். இரண்டாவது விஷயம் என்ன? இஸ்லாமிய மார்க்கம் முஸ்லிம்களுடைய சொத்து. இவன் அப்பன், அவன் பாட்டன், அவன் பூட்டன் இஸ்லாத்துல வந்தான், அதனால இவன் முஸ்லீம். இப்படி இவங்க வழங்கியிருக்காங்க. அவங்ககிட்ட சொல்லணும், இஸ்லாமிய மார்க்கம் எங்க அப்பன் பாட்டன் சொத்து இல்ல, அரபு நாட்டு சொத்து இல்ல. இந்த இஸ்லாமிய மார்க்கம் அந்த சராசரங்களை அகிலங்களை படைத்த ரப்புடைய மார்க்கம். அதுக்கு ஆதாரம் பண்ணுமா? 39வது அத்தியாயத்தை காட்டுங்க. அலா, அறிந்து கொள்ளுங்கள், லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், கலப்பட்ட இந்த தூய்மையான இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல்லாஹ் சொல்லல அரபியலுக்கு சொந்தம், மெடலிஸ்கான சொந்தம், ஆசியக்காரங்களுக்கு சொந்தம், ஆப்பிரிக்கன்கான சொந்தம் அப்படி சொல்லல. அல்லாஹ் என்ன சொன்னா, இந்த புனிதமான மார்க்கம், இந்த இயற்கை மார்க்கம், அலா அறிந்து கொள்ளுங்கள், லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், கலப்பட்ட இந்த தூய்மையான மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அப்ப அல்லாஹ்வுக்கு சொந்தமான இயற்கை மார்க்கத்துல நாங்க போய் சேர்ந்து கொண்டோம். எப்படி சொல்லணும்? இஸ்லாத்துல நாங்க போய் சேர்ந்து கொண்டோமே தவிர என் அப்பம் பார்த்தன் சொத்துலடா வாப்பா என்று அவனுக்கிட்ட சொல்லுகின்ற போது, ஆஹா நிச்சயமா இந்த மார்க்கத்தை நம்ம தவறாக வழங்கியிருக்கிறோம் என்கிற முடிவுக்கு வந்து அவர்கள் இஸ்லாத்தின் கவரப்படுவார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பங்களிலும் ஒரு இலக்கியத்தை தூண்டுவதற்காக வேண்டி கடும் பாடுபட்டுக் கொண்டு கடும் திட்டம் தட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்களுக்கு நான் குறிப்பாக சொல்கிறேன், எந்த ஒரு சந்தர்ப்பங்களிலும் அவசரப்பட்டு யுத்தகளத்துக்கு போய்க்கிறார்கள், அடிவுடிக்கு போய்க்கிறார்கள், சண்டைக்கு போய்க்கிறார்கள். பேச்சுவார்த்தைகள் மூலம் தான் நாங்கள் அகிம்சை போராட்டம் தான் நடத்த வேண்டும் தவிர ஆயுத போராட்டம் நடத்துவோமானால் நிச்சயமாக வேறு சக்திகள் ஊடாக முஸ்லிம்கள் கருவறுக்கப்படுவார்கள், முஸ்லிம் சமுதாயம் அழிக்கப்படும், இஸ்லாமிய மார்க்கத்துக்கு பாரிய ஒரு இழப்பு ஏற்படும் என்பதையும் ஒவ்வொரு இளைஞர்களும், ரத்தம் துடிப்புள்ள இளைஞர்கள், உங்க நரம்புல எல்லாம் இரும்போலா இருக்கிறது தெரியும். இளைஞர்கள் எப்பொழுதும் துருவிப்பாக இருப்பீர்கள். பெரும்பான்மை சமூகத்தில் வாழக்கூடிய நாம் அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. சண்டைக்கு கூப்பிடுவாங்க, வம்புக்கு இழுப்பார்கள். நாங்கள் அவசரப்பட்டு உணர்ச்சி பூர்வமாக சிந்திக்காமல் உணர்வுபூர்வமாக சிந்தித்து எப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அப்படி எடுக்க வேண்டுமே தவிர, ரெண்டு வாலிபர்கள் நீங்க சண்டை பிடிச்சிட்டு ஊட்ட வைக்கிறீங்க, பல பள்ளிகளுக்கு தாக்கம் ஏற்படும், பல முஸ்லிம்கள் உயிர் நோயாகப்படும், பல கோடி ரூபாய் சொத்துக்கள் நாசமாக்கப்படும் என்பதை இளைஞர்களுக்கு நான் வன்மையாக இந்த இடத்திலே எச்சரிக்கை செய்கிறேன். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எப்படிப்பட்ட கலாங்கள் ஏற்பட்டாலும் அமைதியான முறையே அஹிம்சை வழியில் தான் நாங்கள் இந்த நாட்டில் அந்த எமது கோரிக்கைகளை, நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்பதையும் நாங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும், மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒன்று, இஸ்லாத்துக்கு விடமாட்டார் வருவார்கள். இன்னைக்கு அரபு நாடை பாருங்க, ஐரோப்பா பாருங்க, மேற்கத்திய நாடுகளை பாருங்க, இஸ்லாத்துக்குள் சாறை சாறையாக கூட்டம் கூட்டமாக வருகிறார்களே, இதை பார்த்து வருகிறார்கள், முஸ்லிம்களை பார்த்து வருகிறார்கள். இல்லை, ஹொலி குர்ஆன், எந்த இடத்திலேயுமே நீங்க குர்ஆனை படியுங்கள் என்ற பார்த்து வாசனத்தை பார்க்கிறார்கள். ஒரு வார்த்தை தூக்கி போடுகிறது, ஒரு வசனத்தை படிக்கிறான், இஸ்லாத்துக்குள் ஓடி வருகிறான். ஒரு விஷயத்தை பார்க்கிறான், இஸ்லாத்துக்குள் ஓடி வருகிறான். சிந்தனை செய்து பார்க்க வேண்டாமா? கேரி மில்லர் உங்களுக்கு தெரியும். கேரி மில்லர் இத்தாலி ரோம்ல அவருக்கு கொடுத்த பயிற்சி தெரியுமா? உனக்கு ஒரு வேலையும் இல்லை, குர்ஆனை ஃபுல்லா ஆய்வு செய், குர்ஆனை ஆய்வு செய்து விட்டு உனக்கு வேலை என்ன, எப்படி இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படலாம் என்கிற விஷயத்தை நீ தொகுத்தெடு என்று கோடிக்கணக்கில் சம்பளத்தை கொடுத்து குர்ஆனை கொடுக்க ஆய்வு செய்ய சொல்லி. அவன் பயங்கர வரலாற்று ஆசிரியர், உலகத்துல எல்லா வரலாற்றிலும் தொகுத்த ஒருத்தர் கேரி மில்லர். உடனே அவர் ஆய்வு செஞ்சுட்டே வரார். இறுதியாக ஒரு குர்ஆனத்தை பார்க்கிறார். என்ன குர்ஆனத்து? உலகத்துல பெரும்பெரும் அரபிகள், முஸ்லிம்கள், பெரும்பெரும் இமாம்கள், மேதைகள் எல்லாம் படித்த ஆயத்து தான். யாருடைய அறிவுக்கும் படவில்லை, அவருடைய அறிவுக்கு படுகிறது. கேரி மில்லருடைய அறிவுக்கு என்ன? தப்பத் யதா அபீ லஹபின் வதப் என்ன ஆயத்து படிச்சிருக்கமா இல்லையா? இந்த ஆயத்தை பார்த்து விட்டு ஓடி வரார் இஸ்லாத்துக்குள். என்ன பேர் இப்ப? அப்துல் அஹத் உமர். இதுக்கு முன்ன கேரி மில்லர். அவர் நம்பவில்லை யார் இஸ்லாத்துக்குள் வருவார் என்று. இப்ப அவராக வைத்துக் கொண்ட பேர் அப்துல் அஹத் உமர். விஷயம் உங்களுக்கு வருவான். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஜே கூஸ் கோஸ்டோ என்கிற கடல் இயல் ஆய்வாளர். இவன் என்ன செய்தான் தெரியுமா? திருமறை குர்ஆனில் 3 இடங்களிலே இருக்கிறது, மரஜல் பஹ்ரைன் யல்தகியான் பைனஹுமா பர்ஸகுன் லா யப்கியான். இரண்டு கடல்கள் சந்திக்கின்றது, ஒரு கடலும் இன்னொரு கடலும் கலக்காமல் கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை இருக்கின்றது என்று குர்ஆனில் 3 இடங்களில் சொல்லப்படுகின்றது. அந்த ஜே கூஸ் கோஸ்டோ என்கிற பிரெஞ்சு நாட்டு கடல் இயல் ஆய்வாளர் சிந்திக்கிறார். முகமது நபி ஒட்டகத்துல போயிருக்கார், கழுதையில போயிருக்கார், குதிரையில போயிருக்கார், கடல்ல போயிருக்காரா? கடல்ல வாழ்க்கையில பயணம் செஞ்சிருக்காரா? இவர் கடலை பத்தி ஏதாவது அறிவிக்கா? இவர் கடல் இயல் ஆய்வாளரா? கடல்லே பயணம் போற ஒருத்தர், கடலை பத்தி அறிவில்லாத ஒருத்தர், கடல் தண்ணீரை கால்கனினாலோ என்ன தெரியா நபி நாயம். அப்படிப்பட்ட நபி இரண்டு கடல் சந்திக்கிறது, அது ஒன்றோடு ஒன்று கலக்கவில்லை, அதுக்குள் திரை இருக்கிறது. ஹாதா மில்ஹுன் உஜாஜ், இது உப்பு நீர். ஹாதா ஃபுராத், இது இனிமையான நீர். தெண்டை அள்ளி குடிச்சு பார்த்தா உங்களுக்கு விளங்கும் என்று சொல்வார் சொன்னா, இது உண்மையாக இருக்குமா இருந்தால் இவர் நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் தான், நிச்சயமாக இவர் இறைவனின் தூதர் தான், இந்த குர்ஆன் உண்மையான அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்று விட்டு அவர் களமிறங்குகிறார். அவர் மிகப்பெரிய ஆய்வாளர். கடலை ஆய்வு செய்கின்ற போது பாருங்கள், சுபஹானல்லாஹ், என்ன சொல்வா தெரியுமா? மத்திய தரைக்கடல் இருக்கிறது. இந்த மத்திய கடலும் கருங்கடலும் 12,000 ஆண்டுகளுக்கு முன்னால் நிலத்தால் வேறுபட்டிருந்தது. நபீநாயகம் பிறந்த 1400 வருடம். இது எப்ப? 12,000 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்ப இருக்கக்கூடிய மத்திய தரைக்கடலும் கருங்கடலும் நிலத்தால் வேறுபட்டிருந்தது. இலங்கையில இருந்துச்சா இல்லையா? இலங்கைக்கு இந்தியா கடலில் பாக்கு நீர் இருந்துச்சா இல்லையா? பாக்கு நீர் ஆரம்பத்தில் இருக்கல. இலங்கைக்கு இந்தியா ஏற்கனவே தீப கற்பம் மூன்று பக்கங்களாக கடலால் சூழப்பட்டு அந்த பாக்கு நீரை பாதி நிலமா தான் இருந்தது. இப்ப பாக்கு நீர் ஒரு பூவம் சுனாமி ஏற்பட்டது பிறகு அந்த பாக்கு நீர் வந்தது பிறகுதான் இப்ப தீவு நான்கு பக்கம் கடலால் சூழப்பட்டது. அப்ப இது மாதிரி ஆரம்ப காலத்தில் 12,000 ஆண்டுகளுக்கு முன்னால் தரைக்கடலும் கருங்கடலும் நிலத்தால் வேறுபட்டிருந்தது.
ஒரு மிகப்பெரிய ஒரு சுனாமி, மிகப்பெரிய ஒரு பேரலை ஏற்பட்ட போது இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து விட்டது. இங்கிருந்து பார்க்கின்ற போது தரைக்கடலும் கருங்கடலும் ஒன்றாக இருந்தாலும் அங்கே போய் பார்த்தால் கருங்கடல் அடர்த்தி குறைந்தது, அது கீழால ஓடுகிறது. இந்த மத்திய தரைக்கடலுக்கு அது மேலால ஓடுது. ரெண்டுக்கும் இடையிலே 200 அடி வித்தியாசம் இருக்கிறது. இந்த தண்ணி அள்ளி குடிச்சா சுவையாக இருக்கிறது, அந்த தண்ணி அள்ளி குடித்தா உப்பு கைக்கிறது. அதே போன்று இந்து சமுத்திரமும் அட்லாண்டிக் சமுத்திரமும் பார்க்கின்ற போது ஒன்றாக இருந்தாலும் இரண்டுக்கு இடையிலே சுமார் 100 சொச்சம் அடி வித்தியாசம் இருக்கிறது என்கிற உண்மையை ஜே கூஸ் கோஸ்டோ தத்துவமாக எழுதுகிறார். பத்திரிகையில வெளியாகும். அப்ப இவர் பார்க்கிறார், கடலை கண்டுடாத, கடலில் வாழ்க்கையில் பயணம் செஞ்சிடாத இந்த முகம்மதுக்கு எப்படிதான் இவ்வளவு பெரிய தத்துவம் தெரிஞ்சது? நிச்சயமா இது அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்று அவன் ஓடி வாரான் இஸ்லாத்துக்குள்ள. அவனை தொடர்ந்து எத்தனை பேர் இஸ்லாத்துக்குள்ள வாரான். அதே போன்று ஒரு ஸ்கின், ஒரு பெரிய டாக்டர், அதாவது தோல் வைத்தியர், அவன் பெரிய பிஹெச்டி முடிச்சவன், தோல் வைத்தியத்துல பிஹெச்டி முடிச்சவன். அவன் பார்க்கிறான் ஒரு குர்ஆனத்தை எப்படி குல்லமா நலஜத் பத்தல்லாகும் ஜுலூதன் கைர ஜுலூதகா, நரகத்துல போட்டு பாவிகளை போட்டு நாங்க கரிப்போம் எரிப்போம். எரிக்கின்ற போது அவனோட தோலெல்லாம் அப்படியே கரிஞ்சு விழும். கரிஞ்சு என்ன செய்யும் தெரியுமா? பத்தல்லாகும் ஜுலூதன், வேற தோலை போடுவோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? நரகத்துல போடுவோம் பாவிகளை, நெருப்பு அப்படியே கரிக்கும், அவனோட வெறும் செதவா தெரியும். பத்தல்லாகும் ஜுலூதன், அதுக்கு மேல அடுத்த தோலை போத்துவோம். ஏன் போத்துவோம் தெரியுமா? ரீசன் அல்லாஹ் சொல்றான், யுதீக்குல் அதா, அவன் வேதனையை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி. இந்த டாக்டர் சிந்திக்கிறா பாருங்க, நம்ம உடம்புல அல்லாஹ் எப்படி நம்ம மூளை, நம்ம தலையில செந்திரிக்கு ஒன்று மேலுக்கு இருக்கிற மூளை, பின்னுக்கு இருக்கிற மூளை, கம்ப்யூட்டருக்கு ஹார்ட் டிஸ்க் மாதிரி பின்னுக்கு மூளை இருக்கு. அந்த மூளையில தான் நரம்பு இருக்கு. எப்படி நரம்பு? தோலில் நடக்கக்கூடிய சம்பவங்களை மெசேஜை பாஸ் பண்ணும். ஒரு கடியை ஊறுது, ஒரு மூட்டை பூச்சி இருக்கு, மூட்டை பூச்சி சொல்றாங்க கூட உள்ள மூட்டை பூச்சி, இரவில தூங்குற மூட்டை பூச்சி கையில வரும், நல்ல ஆழ்ந்த தூக்கம், அப்படியே கை போய் சட்டாச்சு அடிக்கும். எப்படி அடிக்கும்? ஆழ்ந்த தூக்கத்துல நம்ம கையில ஒரு மூட்டை பூச்சி உலாவுதோ என்கிற மெசேஜை பாஸ் பண்ண மூலிக்கு, மூலி சொல்லும், உடனே கையை அடுத்த கைக்கு மெசேஜை கொடுக்கும், போய் அடி என்று. அப்படியே அடிப்போம், சொட்டாடுப்போம். முதுகுல கையை போட்டு வெட்டுப்போம், மூட்டை பூச்சி கையில் எப்படி வருது? எல்லா மேட்டரையும் உணரக்கூடிய தன்மை இந்த தோலில் தான் இருக்கிறது. வினாடிக்கு 10 செய்ய 10 அடுக்கு ஐம்பது ஐம்பது பத்தோட அப்படி குயிக்கா அடுக்கம். எப்படி எடுக்கும்? ஒன்றுக்கு பக்கத்துல 10 சைவரை போட்டு பிரிச்சு வாங்க வினாடி நிக்க. இந்த வினாடிக்குள்ள கையில தோல் மெசேஜ கொடுக்குறான், டேய் ஐம்பது பட்டுட்டு கையை எடு வேறையா. எப்படி 10 ஒண்ணு எடுக்கமா இல்லையா?
அந்த வேகம் 10 செய 10 ஒரு அடுக்கு இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு பதிலா 10 செயலை போட்டு பாருங்க, அதை பிரிச்சு எப்படி வரும்? அவ்வளவு மயக்கம் ஒரு குறிப்பிட்ட வினாடிக்குள்ள இந்த சம்பவம் நடக்குது. அப்ப அவன் பார்க்கிறான், இந்த மெசேஜை கொடுக்கிறது மூளையில இருக்கு, தோல்ல தான் அல்லாஹ் உணரக்கூடிய தன்மையை கொடுத்திருக்கிறான். ஆனா பாருங்க, நெருப்பா பத்தி நிப்பாங்க, நெருப்புல தீ அணைச்சி பத்தி நிப்பான், நெருப்பு பத்தி தோலெல்லாம் உறிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல படுப்பான். அவனை போய் பார்த்தா நமக்கு பயங்கரமா இருக்கும், தோலெல்லாம் பத்தி உரி எப்படிதான் வேதனை ஆக்கி வந்து அவன்கிட்ட போய் தோலை அடிச்சு பாருங்க, சும்மா படுப்பான். கையில அடிச்சு பாருங்க, சும்மா கிடப்பான். அவனை பார்க்க நமக்கு பயமா இருக்கும், உடம்பெல்லாம் பத்தி உறிஞ்சி தோலெல்லாம் கறி அப்படி கிடப்பான். அவனை பார்த்தா நமக்கு பயமா இருக்கும், அவனுக்கு எந்த வேதனையும் விளங்காது. ஏன்? வேதனையை உணரக்கூடிய நரம்பை அல்லாஹ் தோல்ல தான் வச்சிருக்கிறான். அப்ப இந்த ஆய்வாளர் சிந்தித்து விட்டு முடிவெடுக்கிறார். அல்லாஹ் எப்படி சொல்லலாம், தோல் கருகும் நரகத்துல போடுவோம், தோல் கருகும், தோல் கருகினா வேற தோலை மாத்துவோம். இது பெரிய விஷயம் இல்லை, வேற தோலை மாத்துவோங்கிற பெரிய விஷயம் இல்லை. ஏன் மாத்துவோம்? முகமது நபி வார்த்தை அறிக்குமா, லியுதீகுல் அதாப், வேதனையை அவன் உணரத்துக்காக வேண்டி தோலை மாத்துவோம். அவர் சொல்றாரு, இவ்வளவு பெரிய ஆய்வுக்கு பின்னாடிதான் மனிதனுக்கு வேதனையை உணரக்கூடிய நரம்பு தோல்ல இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால படிக்கையும் தெரியா, படிச்சத வெளியையும் தெரியா, எழுதிக்கிறத வாசிக்கையும் தெரியா, ஒரு உம்மி நபிக்கு எப்படிதான் இது தெரியும்? நிச்சயமா இவர் அல்லாஹ்வின் தூதர் என்று அவன் இஸ்லாத்துக்கு ஓடி வரான். இது மாதிரி ஏராளமான எனக்கு விட மாட்டீங்க கொத்துவா வரதுக்கு தந்த டைம் முடிஞ்சு. அன்புக்குரியவர்களே, இதை போல ஏராளமான வரலாறு இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம நினைக்க கூடாது இவன் எங்க இஸ்லாத்துக்கு வர போறான், முடிவே தவறான முடிவு. அவன் வந்துருவான். ஒரு ஆயத்து போல இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு, ஒரு வசனம் போல இஸ்லாத்துக்குள்ள வாரத்துக்கு. இப்படி இருக்கிறதால நம்ம என்ன ஒவ்வொருத்தரும் மீது இந்த அழைப்பு பணி கடமையாக்கப்பட்டிருக்கு என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த அழைப்பு பணியை நம்ம எல்லாரும் மேற்கொண்டு அனைவரும் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, அறிந்தவர்கள் அறியாதவர்கள் அனைவருக்கும் மாற்று மதத்தில் குறிப்பாக இந்த தாவா பணியை கொண்டு சென்று அவருக்கு இந்த இஸ்லாத்தை எடுத்து வைத்து, islam எங்க அப்பன் வீட்டு சொத்து இல்ல, இந்த குர்ஆன் அரபியலுக்கோ முஸ்லிம்களுக்கோ சொந்தமானது அல்ல என்கிற கருத்தை நீங்கள் தெளிவாக விதைக்க வேண்டும். அதுக்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவாராக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா இக்ஃபிர் லனா வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகுனா பில் ஈமான் வ லா தஜ்அல்னா ஃபீ குலூபினா கில்லல் லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله العظيم يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أكبر والله يعلم ما تصنعون.